சாமி திரி சங்கதிரி.
சுற்றி வா, சுற்றி வந்து அம்மாளை பார்க்க நில்லு.
ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி திரி. ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி திரி திரி. ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம்.
சுத்தே, ஏன் இவ்வளோ யோசிக்க?
சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி திரி திரி. ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி திரி. ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி திரி. ஓம் சங்கதிரி
கையை விடுங்க, விட்டாதானே சுத்தம். ஏன் பதறிதிய?
சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி சங்கதிரி சக்கரம் திரி.
பயப்படாங்க, கம்பியை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் சுற்றி வாங்க.
சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி சங்கதிரி சக்கரம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட.
ஆ நின்னுக்கோ நின்னுக்கோ நின்னுக்கோ. சத்துருக்களால் செய்யப்பட்ட ஏவல் பில்லி சூனிய கோளாறு அப்படிங்கிற அந்த பிள்ளைக்கு பாதிக்கப்பட்டிருக்கா? அப்படி பாதிப்பு இருந்துச்சுன்னா வலதுபுறமாக சுற்று, உள்ளதை உள்ளபடி சொல்லு. இல்லை அப்படின்னா இடதுபுறமாக சுற்று. ஏவல் பில்லி சூனியம் செஞ்சுருக்காங்களா?
ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சாமி அங்கதிரி சக்கரம் திரி அட்டி திரி முட்டி திரி.
தொழில்முறை போட்டி அப்படின்னு விஷயத்தில் செஞ்சுருக்காங்களா? தொழிலில் முன்னேறக்கூடாது, இவர் எந்த வேலைக்கும் எந்த தொழிலுக்கும் போகக்கூடாது, தொழிலும் வரக்கூடாது, வந்தாலும் அந்த வேலையை எடுத்து செய்யக்கூடாது, கை மாற்றி விடணும், அப்படி எதுவும் செய்வன கோளாறு இருக்குதா?
ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சுவாமி திரி. ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சுவாமி திரி. ஓம் சங்கதிரி சக்கரம் திரி அங்கதிரி ஆகாயம் திரி அட்டி திரி முட்டி திரி நீலகண்ட சுவாமி திரி.
ம் என்னக்கோ இறங்கிக்கோங்க.